எத்தனை முறை அழிக்க நினைத்தாலும் மீண்டெழுவோம். உண்மை நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறும். அரவிந்த் கெஜ்ரிவால் பிணை கிடைத்ததும் உதிர்த்த முதல் வார்த்தைகள் இது. இனியும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை கொடுக்காமல் இருப்பது என்பது மிகப்பெரிய அநீதியாகும் என்று நீதிபதி கூறியிருக்கிறார். சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டிய பொறுப்பு சிபிஐக்கும் இடிக்கும் இருக்கிறது என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, RSS சங்க பரிவார கும்பலுடைய ஊதுகுழலாக சிபிஐ இடி இருக்கக்கூடாது என்று எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். மோடியின் கைகளில் இருந்த ஆயுதங்கள் எல்லாம் பயன்படுத்தி விட்டார்கள். இனி பயன்படுத்துவதற்கு மோடியிடம் என்ன இருக்கிறது என்று இந்திய மக்கள் கேட்க துவங்கி இருக்கிறார்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நேற்றைய தினம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு 6 மாதத்திற்கு பிறகு பிணை வழங்கியிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். பிணை கிடைத்ததும் அரவிந்த் கெஜ்ரிவால் உதிர்த்த வார்த்தைகள் இவை: எத்தனை முறை எங்களையும் எங்கள் கட்சியையும் அழிக்க நினைத்தாலும் நாங்கள் மீண்டெழுந்து கொண்டே இருப்போம். உண்மை ஒரு நாள் வெற்றி பெறும் என்று. நான் இந்த இடத்தில் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSS காரர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அரவிந்த் கெஜ்ரிவாலின் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறீர்கள் அல்லவா? அரவிந்த் கெஜ்ரிவாலும் மணீஷ் சிசோடியாவும் அரசியலுக்கு வரக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டக்கூடிய வருவாய்த்துறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள். மிகப்பெரிய வருமானம், ஏராளமான பணம் கிடைக்கும். ஆனால் அதையெல்லாம் உதறி தள்ளிட்டு அவங்க பொது விஷயத்திற்காக வர்றாங்க. பொது வாழ்க்கைக்கு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க தெரியுமா? தங்களுடைய பர்சனல் நம்பர் அதை சுவரொட்டிகளின் வழியாக விளம்பரம் செய்து, யார் ஊழல் செய்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நாங்கள் ஊழலை ஒழிப்பதுதான் எங்களுடைய கடமை, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எங்களுடைய இந்த பர்சனல் நம்பரில் யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம் என்று விளம்பரப்படுத்தி கொண்டு வந்தவர்கள்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலும் மணீஷ் சிசோடியாவும். மற்றபடி நான் டீ விற்றேன், நான் அதை செய்தேன், நான் இல்லாத படிப்பை படித்தேன், நான் இல்லாத ஸ்டேஷனில் வேலை செய்தேன் என்று பொய்கள் சொல்லி வந்தவர்கள் அல்ல அரவிந்த் கெஜ்ரிவாலும் மணீஷ் சிசோடியாவும். அவர்கள் ஊழலை ஒழிப்பதற்காக வந்தவர்கள், வெளிப்படைத்தன்மையோடு வந்தவர்கள். சரி, இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நேற்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது, இவர்களுக்கு பிணை கொடுத்திருக்கிறார்கள். இதுல உஜ்வல் என்று சொல்லக்கூடிய நீதிபதி சொல்லியிருப்பது மிக முக்கியமானது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கைது என்பது நீதிபூர்வமானது அல்ல. அதற்கு அவர் முன்வைக்கக்கூடிய வாதம் என்பது என்னன்னா, 6 மாதமாக ஆயிருக்கிறது இல்லையா, 100 கோடி ரூபாய் ஆம் ஆத்மி கட்சியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் செய்து ஊழல் செய்திருக்கிறார்கள். யார் சொன்னதனுடைய அடிப்படையில்? சரத்சந்திர ரெட்டி என்று சொல்லக்கூடியவருடைய வாக்குமூலத்தினுடைய அடிப்படையில்.
இதற்கான ஆதாரங்கள், இந்த 100 கோடி ரூபாயை அரவிந்த் கெஜ்ரிவால் வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கா? இல்லை. சிபிஐ இடியால கொடுக்க முடிஞ்சிருக்கா? இல்லை. சரி, சரத்சந்திர ரெட்டி என்ன சொல்லியிருக்கிறான், என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான்? அதாவது 100 கோடி ரூபாய் மதுபான கொள்கை தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அவருடைய கட்சிக்கும் கொடுக்கப்பட்டது. சரி, எதற்காக கொடுக்கப்பட்டது? குஜராத் கோவா தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெறுவதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, 100 கோடி ரூபாய் அரவிந்த் கெஜ்ரிவால் வாங்கினார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் என்ன? அவர் அதை எங்கே செலவு செஞ்சார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இங்கே இருக்கிறது. இதையெல்லாம் சிபிஐ இடியால் கடந்த 6 மாதமாக எதுவும் கொடுக்கப்படவில்லை. இனியும் தாமதித்தால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அநீதி இழைப்பதாக இருக்கும். ஆகையால் நாங்கள் பிணை கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த மதுபான கொள்கை தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்கள் எல்லோரும் இன்றைக்கு பிணையில் வெளிவந்து விட்டார்கள். உங்களுக்கு தெரியும், கவிதா வெளியே வந்துட்டாங்க இல்லையா, சந்திரசேகர ராவுடைய மகள். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா மணிஷ் சிசோடியா வெளியே வந்து விட்டார், அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்து விட்டார். நான் ஒரே ஒரு கேள்விதான் மோடியை பார்த்து கேட்க விரும்புகிறேன், RSS பார்த்து கேட்க விரும்புகிறேன். இவ்வளவு நாள் அவர்கள் சிறையில் இருந்திருக்கிறார்கள். சரி, இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்படும் பட்சத்தில் இந்த 6 மாதமோ 1 வருடமோ சிறையில் இருந்த நாட்களை மோடியால் திரும்ப கொடுக்க முடியுமா? RSS திரும்ப கொடுக்க முடியுமா? அவர்கள் அதற்கு என்ன செய்ய போகிறார்கள்? இந்த கேள்வியை நம்ம கேட்கல, இந்திய மக்கள் இன்றைக்கு கேட்க துவங்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு பிடிக்காதவர்களை தன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இடி சிபிஐ மூலமாக கடந்த 10 வருடமாக பாஜக வேட்டையாடி கொண்டு வருகிறது. அந்த வேட்டையாடல் எல்லாமே திருப்பி தாக்கி கொண்டிருக்கிறது மோடியை. இனி மோடியினுடைய கைகளில் ஆயுதங்கள் இல்லை, இல்லையா? எந்த ஆயுதமும் இல்லை, எல்லா ஆயுதத்தையும் பயன்படுத்தியாச்சு. அதெல்லாமே இன்றைக்கு தோற்று போய் கொண்டிருக்கிறது. இவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இது சிபிஐ இடி என்று சொல்லக்கூடிய அமைப்புகளை தங்களுடைய அதிகாரத்திற்காக மோடியும் RSS காரர்களும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறைமுகமாக உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறதா இல்லையா? ஒண்ணும் இல்லைங்க. நான் என்ன கேட்கிறேன், ஹிமந்த் பிஸ்வ சர்மான்னு ஒருத்தன், உங்களுக்கெல்லாம் தெரியும், அசாமினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் இல்லையா? அதே மாதிரி அஜித் பவர் இல்லை, மகாராஷ்டிரா அரசியலில் மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர். இந்த 2 பேர் மேலையும் மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கா இல்லையா? ஆனால் இவர்கள் இருவரையும் தங்கள் கட்சிக்கு கொண்டு வந்ததும் அந்த ஊழல் எல்லாம் ஒரே நாளில் மாயமாக போனது. இவர்கள் வீட்டிற்கு சிபிஐ செல்லாது, இடி செல்லாது. மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான தலைவர் ஒருவர் சொன்னார், உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது, நான் பாஜகவில் இணைந்து விட்டேன், இனி நான் நிம்மதியாக தூங்குவேன், இனி என்னை இடியும் சிபிஐயும் என்னை ஒருபோதும் சீண்ட மாட்டார்கள் என்று சொன்னதெல்லாம் தகவலாக வெளிவந்தது இல்லையா? பாராளுமன்ற வளாகத்திற்குள்ளேயே மோடியை எதிர்த்து கேள்வி கேட்ட, பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்ட நபரை பார்த்து பாஜகவினுடைய மிக முக்கியமான நபர் ஒருவர் கேட்கிறார், உங்க வீட்டுக்கு இடி வந்துடும், பேசாம இருக்கிறியா இல்லையா அப்படின்னு மிரட்டப்பட்ட காட்சி பாராளுமன்ற வளாகத்திற்குள் நடந்தது. அதனாலதான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கு அப்படின்னா, அதிகார வர்க்கத்தினுடைய வாயாக சிபிஐ செயல்படக்கூடாது, சந்தேகத்திற்கு இடமில்லாமல் செயல்பட வேண்டிய பொறுப்பு சிபிஐக்கும் இடிக்கும் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இப்ப மீண்டும் சொல்கிறேன், இவ்வளவு நாள் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். 100 கோடி எங்கே, அதற்கான உறைவிடம் என்ன, அது என்ன ஆனது அப்படிங்கிற கேள்விக்கான ஆதாரங்களை இவ்வளவு நாட்களாக இருந்த பிறகும் சிபிஐ இடியால் கொடுக்க முடியாமல் இருப்பது என்பது நிச்சயமாக இன்றைக்கு இந்திய மக்கள் அதை உணர துவங்கி இருக்கிறார்கள். மோடியும் அமித்ஷாவும் தங்களுக்கு எதிரானவர்களை சமாளிக்க முடியாத காரணத்தினால் அவர்களுடைய வளர்ச்சியை கண்டு மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாகி இருப்பதால் இதுபோன்ற அதிகார ஏஜென்சிகளை வைத்து வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.